வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சில நேரங்களில் இவ்வளவு பெரிய அறிஞரை பற்றி இத்தனை காலம் நாம் அறியாமல் இருந்திருக்கிறோமே என்னும் ஒரு வெட்க உணர்வு நமக்குள் ஏற்படும். அப்படித்தான் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆய்வாளர் போ வேல்சாமி அவர்களினுடைய பொய்யும் வழுவும் என்னும் நூலை படித்தபோது மளிகை கடை மகாவித்வான் வடிவேலு செட்டியார் என்பவரை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். அது என்ன மளிகை கடை மகாவித்வான் என்கிற ஆர்வத்தில் படிக்க தொடங்கினேன். ஒரு 4 பக்கங்களில் அவரை பற்றிய பல செய்திகள் இருந்தன. தன் தந்தைக்கு உதவியாக தங்கள் குடும்ப மளிகை கடையிலே இருந்தவர்தான் வடிவேலு அவர்கள். ஆனால் அந்த மளிகை கடைக்கு பொருட்களை வாங்க வருகிற ராமானுஜ நாயக்கர் என்னும் தமிழாசிரியரிடமிருந்து இவர் நிறைய பாடல்களை கேட்கிறார். Tamil மீது பற்று வருகிறது. அவரையே தன் ஆசிரியராக கொண்டு ஒவ்வொரு நாளும் கடைக்கு வர சொல்லி பல பாடல்களை அறிந்து கொள்ளுகிறார். பிறகு 33வது வயதில் இந்து தியாலஜிக்கல் சொசைட்டியினுடைய உயர்நிலைப் பள்ளி தங்கசாலை தெருவில் தலைமை தமிழாசிரியராக பொறுப்பேற்கிறார். இவரிடம் பலர் Tamil கேட்கிறார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், மு. வரதராஜனார் போன்றவர்கள் என்பதை அறியும் போது வியப்பாக இருக்கிறது. 40க்கும் மேற்பட்ட நூல்களை வடிவேலு எழுதியிருக்கிறார்.